கருங்கூந்தலின் வாசத்தில் முழு தேசத்தில் மறைவதற்கு சேலை நம் உடல் காற்று நம்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து அதான் ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக நீங்கள் பிக்கு மட்டும் ஆட் வந்து பண்ணிவிட்டு இப்படி ரொம்ப சிம்பிளாக பெஸ்ட்டாக அப்படி வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சால் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அப்புறம் நீங்கள் வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து வீடியோ வந்து ரீட் வந்து பண்ணி வந்து முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த ரேட் பண்ணும்போது alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வேணும் இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. உங்கள்கிட்ட ஆப் லிங்க் வந்து இல்லைன்னா இன்ஸ்டாகிராமுக்கான லிங்க் இருக்கு. கிளிக் பண்ணிட்டு ஃபாலோ வந்து பண்ணலாம். ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு மேலே ஃபாலோ பட்டனுக்கு மேலே இன்ஸ்டாகிராம் இந்த ஆப்க்கான லிங்க் வந்துருக்கும். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இது வேறு ரைட் பண்ணி போட்டுருக்கேன். ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிட்டீங்கன்னா ஓகே, நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணினா அதனோட என்ட்ரன்ஸ் ஸ்பேஸ் பார்த்தா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தோன்னா கிரீன் கலர் பர்சன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னே இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து கொடுத்துருவேன். வீடியோ வந்து பார்த்து வந்து ஃபைண்ட் வந்து பண்ணிவிட்டு ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிக்கோங்களா. சிம்பிளாக சொல்லலாம். அதே நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் கியூஆர் கோடில் பார் கோடில் வந்து ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். சம் ஃபாண்ட் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். அந்த ஃபாண்ட் லிங்க் வந்து எதுவும் நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ண தேவையில்ல. ஃபாண்ட் லிங்க் வந்து மேஜர் வந்து நார்மலான ஆப் இருக்கிற ஃபாண்ட் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். டைம் பார்த்தோன்னா ஸ்டார்டிங் ட்ரிபிள் ஜீரோ இருப்பாங்க வந்துருங்க. வந்துட்டு கீழே பார்த்தா ரைட் சைடு ஒரு ப்ளஸ் ஆகியமாக சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மீடியான்ற ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு எந்த ஃபோல்டர் இமேஜ் வந்து லோட் பண்ணிச்சுன்னா ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் வந்து பண்ணிவிட்டு கீழே வாங்க. கரெக்டாக மொத்தம் எத்தனை இமேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சொல்கிற மாதிரி சூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் வந்து இமேஜ் மேலே பண்ணிங்கன்னா நம்பர் ஒன்னு காமிக்க. இது மாதிரி நீங்கள் வந்து உங்கள்கிட்ட எத்தனை பிக் இருக்கோ அத்தனை பிக்கு நீங்கள் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். நான் வந்து ஒரு சம் நைன்டீன் சம் பிக்குன்னு நினைக்கிறேன். எயிட்டீன் சம் பிக் வந்துருக்கு. இப்போ மேலே இங்கே பாருங்கள், அந்த ஒரு ஸ்கேல் மாதிரி இருக்கு. அந்த இடத்துல வந்து டென் வைங்க. வால்யூம் வந்து நைக்கிற பாருங்க இந்த இடத்துல டென்னு சொல்லிட்டு அது வந்து கரெக்டாக டென் வைங்க. டென் வச்சுட்டு இங்கே மேலே பாருங்கள், செகண்டாக ஒரு ஏணி படிக்கிற மாதிரி ஸ்டெப் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணினா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லைனாக உங்களுக்கு வந்து மேலே பாருங்கள். லைனாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பிக் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து லைனாக வந்து ஆட் ஆயிருக்கும். இங்கே பாருங்க, லைனாக உங்களுக்கு வந்து சம் டைமில் இந்த கரெக்டாக ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் வரையும் ஆட் ஆனால் போதும். எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கட் வந்து கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து டிலேட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? இது வரைக்கும் இருக்கட்டும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கீழே வாங்க, பிக்கில் ஆட் பண்ணி முடிச்சோன்னே இப்போ இந்த மாதிரி பிக் வந்து லைனாக உங்களுக்கு வந்து டென் டைம் லைன் டென் அதான் டென் டென் மில்லி செகண்டுக்குள்ளே இந்த மாதிரி லைனாக வந்து ஆட் ஆயிருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் கீழே வந்து நான் ஒரு பிக்கு குரூப்புக்கு கீழே ஒரு லேயர் வந்து கொடுத்துருப்பேன். கரெக்டாக அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ண அந்த ஏர் ஆப்ஷன் பார்த்தா ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண காப்பி லேயர் சொல்லிட்டு ஃபோர்த் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துக்கோங்களா. நெக்ஸ்ட் வந்து மேலே ஸ்க்ரோல் பண்ணி போங்க. ஸ்க்ரோல் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணி பாருங்க. அந்த சைடில் இந்த ஸ்மால் இமேஜ் மாதிரி இருக்கு பாருங்க. அது லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் மேலே இருக்கிற லேயர் வந்து லைட்டாக வந்து கிளிக் பண்ணினா உங்களுக்கு வந்து க்ரீன் கலர் செலக்ட் ஆகும். மாதிரி வந்து நீங்கள் அங்கே ஆட் பண்ணி பாருங்க லைனாக ஸ்டெப் மாதிரி அந்த எல்லா பிக்கும் வந்து சூஸ் வந்து பண்ணுங்க. சூஸ் வந்து பண்ணிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் பார்த்தா சேம் அதே லேயர் ஆப்ஷன் நம்ம இப்போ காப்பி பண்ணலாம். அந்த அந்த சேம் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண எண்டில் பார்த்தா பேஸ்ட் ஆகி சொல்லிட்டு லாஸ்ட் ஒரு ஆப்ஷன் பார்த்தா ஒரு ஏற மாதிரி எண்டில் ஒரு ஏரா இருக்கும். அந்த ஏரா வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ப்ராப்பராக கிளிக் பண்ண சொல்றாலும் இது மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இல்லை ஃபஸ்ட் ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் வந்து பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா உங்களுக்கு இது மாதிரி வந்து அதுக்கான எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும், ஓகேங்களா? ஆட் ஆகி முடிஞ்சோடனே இப்போ வந்து செலக்டில் தான் இருக்கும், எஃபெக்ட் ஆட் ஆகிட்டு இருக்கும். இங்கே மேலே பாருங்கள், டாப்பில் குரூப் மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஐக்கான் இருக்கும். கிளிக் பண்ணினா உங்களுக்கு வந்து மேலே குரூப் மாதிரி உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும், ஓகேங்களா? இந்த குரூப் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக கீழே பார்த்தா அந்த பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பில் இருந்துச்சுல, அந்த பிக்குக்கு குரூப் லேயருக்கு டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துன்னு போயிடுங்க இந்த லேயர். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த பிக்கில் நம்ம ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணோம் பிக்கு குரூப்புக்கு, அது வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்பராக வந்து ஷோ வந்து ஆகும், ஓகேங்களா? கீழே இருக்க இமேஜ் வந்து நீங்கள் வந்து டிலேட் பண்ணுறதோ இல்லை வந்து கண்ணாய்க்கன் வந்து இது மாதிரி ஆஃப் பண்ணி விட்டுறதோ உங்கள் சாய்ஸ் தான், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இமேஜ் வந்து ஷோ ஆகும். மேலே பார்த்தா பிக்குன்னு சொல்லிட்டு குரூப் லேயர் சூஸ் பண்ணுங்க. கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு லைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா ஒரு ஷேப்புக்கான ஆப்ஷன் அதில் ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சூஸ் பண்ணிட்டு மீடியா வந்து ஓப்பன் பண்ணிட்டு ஒரு ஒரு பிக் வந்து ஆட் பண்ணிட்டு அந்த பிக் வந்து இந்த ஷேப் எண்ட் வரையும் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. அதை எண்டில் போயிட்டு இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்பெண்ட் அதை ஆட் வாங்கலாம். நெக்ஸ்ட் அந்த இமேஜ் லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த ஷேப்பில் வந்து ப்ராப்பராக ஷோ வர மாதிரி செட் வந்து பண்ணுவீங்களா. செட் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து அதுக்கான எஃபெக்ட் வந்து ஷோ ஆகும். பேக்ரவுண்ட்லையும் அந்த அந்த ஃபஸ்ட் ப்ளே வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் டைம் லைன் பார்த்தீங்கன்னா five two zero two, ஓகேங்களா? இங்கே வந்துட்டிங்கன்னா லைனாக பார்த்தா உங்களுக்கு க்ரீன் கலர் இமேஜ் வந்து லைனாக நான் வந்து கொடுத்துருப்பேன், ஓகேங்களா? இது மாதிரி லைனாக வந்து கொடுத்துருப்பேன். இந்த க்ரீன் கலர் இருக்கிற எல்லா இமேஜ்ல எல்லாமே நீங்கள் வந்து பிக்கு வந்து சைஸ் இருக்குல்ல, அதான் பிக்குக்கான ரெசல்யூஷன் வந்து ஃபோர் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோல வந்து பிக் வந்து கிராப் வந்து பண்ணிங்க. எப்படி கிராப் பண்ணுறதுன்னு தெரியலாம். ஆல்ரெடி ஃபோட்டோ வீடியோலாம் கூட நான் சொல்லியிருப்பேன், இல்லை ஒன் டைம் சொல்கிறேன். ஓகே ஓகே டைமான பரவாயில்ல. ஓகே, பேக் வந்துட்டு கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். கரெக்டாக இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணிட்டு இங்கே இருப்பாங்க ஃபோர் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோ அதை சூஸ் பண்ணிட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரேட் வந்து கொடுத்துங்க. நம்ம அங்கே ஆட் பண்ண மாதிரி பிக் வந்து ஒன்று ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு இந்த பிக் வந்து ஃபுல்லாக ஃபில் ஆயிடுச்சுன்னா ஓகே, ஃபில் ஆகாம மாதிரி பிளாங்க் அவுட்டர் வந்து பிளாக் இருக்குன்னா அந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்க ரைட் சைட் டாப்ல த்ரீ ஆர்டர் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்ஸ் கிளிக் பண்ணால் ஃபில் ஆகிடும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் சேம் அதே ரைட் சைட் டாப்ல ஒரு செட்டிங் மேலே பண்ண பண்ணுங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃபேம் ஆஸ் பிஎன்ஜின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நம்ம கிராப் பண்ண ரேஷியோவில் இப்போ வந்து பிக்காக கன்வெர்ட் ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் இருக்கும். நம்ம கிளிக் பண்ணி சேவ் வந்து கொடுத்துட்டு பேக் வந்து ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து ரிமூவ் பண்ணிடலாம், ஏன்னா அப்பப்போ நான் அந்த இடத்துல கிளிக் பண்ண சொல்ல ஓப்பன் ஆகிடுது. ஓகேங்களா? புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இங்கே இருக்கு பாருங்க. இப்போ நான் வந்து சொன்ன லைனாக க்ரீன் கலர் இமேஜ் பாருங்க. இங்கே இருந்த இங்கே இருக்கிற எல்லா க்ரீன் கலர் லேயர்லுமே இப்போ நான் சொல்கிற ஸ்டெப்பில் வந்து ஃபாலோ பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிக்கோங்களா. ப்ராப்பராக இமேஜ் லேயரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னே கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்லு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது வால்யூம்லாம் போட்டு ஒரு லேயர் மாதிரி ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்த உடனே மேலே இருக்க பாருங்க ஃபோல்டர் நம்ம சூஸ் பண்ணிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்க. ஏன்னா கிராப் அண்ட் பிக் இருக்கும் செலக்ட் பண்ணிட்டு ரைட் சைடு ப்ளஸ் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பிக் வந்து ஆட் ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இது மாதிரி எல்லா இடத்துலையும் பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிட்டு இந்த க்ரீன் கலராக இருக்கு பாருங்க இமேஜில் வந்து சைடில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சூஸ் வந்து பண்ணுங்க. லைனாக சூஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா மேலே ஒரு ரெக்டாங்கிள் லேயர் வர வரையும் சூஸ் பண்ணிட்டு போங்க. சூஸ் பண்ணிட்டே போனீங்கன்னா ரெக்டாங்கிளுக்கான ஒரு லேயர் வரும் ஓகேங்களா. வந்து முடிஞ்சோன்னா இங்கே மேலே பாருங்க குரூப் ஆப்ஷன் ஃபஸ்ட்டு ஒரு குரூப் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அது மாதிரி வந்து குரூப் வந்து செட் ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த இந்த எண்டுக்கு வந்துடும் கரெக்டாக ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் வந்துட்டு ப்ளஸ் சூஸ் பண்ணுங்க. மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்க. ஒரு பேக்ரவுண்டு பிக் ஒன்று ஆட் பண்ணிட்டு மேலே த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கேமரா கிளிக் பண்ணிட்டு விட்டுருங்க. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. இப்போ வந்து ஒரு குரூப் வந்து போட்டிங்களா, அந்த குரூப் லேயருக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்து அந்த குரூப் எண்டு வரையும் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிட்டு இப்போ அந்த லேயரை சூஸ் பண்ணிட்டு கீழே பாருங்க பிளெண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டி. ஃபஸ்ட்டாக நீங்கள் வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணிட்டு அந்த இமேஜ் கிளிக் பண்ணேன் கீழே பாருங்க பிளெண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு பிளெண்டிங் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு செட் பண்ணி நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் நம்ம வந்து செட் வந்து பண்ணோம் ஓகேங்களா. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ செட் வந்து பண்ணிக்கோங்களா. செட் வந்து பண்ணி முடிச்சுன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி ரிசல்ட் வந்து கிடைச்சிரும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த குரூப் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அந்த குரூப் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண எஃபெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. இங்கே பார்த்தா ஆட் எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்துட்டு இங்கே மேலே வந்து சர்ச் ஐகானில் நான் சொல்ல சர்ச் பண்ணுங்க விஐ வெகின்ட்டுன்னு நினைக்கிறேன் ஓகே. இந்த இங்கே டாப்பில் ஷோ ஆகுது பாருங்க, இந்த விஐன்னு போட்டுனா ரிசல்ட் வந்து பாருங்க டாப்பில். அது கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டாண்டர்ட் செட்டிங்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணிக்கோங்களா. சைஸ் இருக்கு பாருங்க, சைஸ் வந்து லெஃப்ட் சைடில் வந்து மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து அவுட் லென்த் தான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் பிளாக் ஆகுது. ஃபோக்கஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு செட் பண்ணி நான் வந்து ஒரு forty five forty five point four set பண்ணேன். எனக்கு வந்து ரவுண்ட் ஷேப் வந்து வேணும், அதனால் நான் வந்து ரேடியஸ் வந்து ரவுண்ட் வந்து செட் பண்ணிக்கணும் ஓகேங்களா. கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வச்சா ரவுண்ட் வந்து பியூர் ரவுண்ட் வந்து கிடைக்கும் ஓகேங்களா. ஃபெதர் ஓகே. ஸ்ட்ரென்த்து வந்து உங்கள் சாய்ஸ் தான். நான் வந்து ஸ்ட்ரென்த் வந்து ஃபுல்லாக செட் பண்ணிட்டேன். தின் வந்து லைட்டாக வந்து எடுத்துட்டேன் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இப்போ மேலே போயிட்டு அந்த இங்கே ஃபெதர் இருக்க மாதிரி வந்து லைட்டாக இன்க்ரீஸ் வந்து கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு இது வந்து கிடச்சிரும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இது மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும். லைன் அப் வந்து மூவ் ஆக சொல்ல உங்களுக்கு வந்து உங்களுக்கான ரிசல்ட்டும் கரெக்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தா உங்களுக்கு வந்து லிரிக் வந்து டாப்பில் ஷோ ஆகும். எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து இருக்கும் ஓகேங்களா. மேலே பார்த்தா அந்த ஸ்னோ எஃபெக்ட்டுக்கான ஐஎஃப் வந்து ஆஃப் வந்து ஆன் வந்து பண்ணிங்க அப்புறம் கலர் டோன் வந்து ஷோ ஆகும் ஓகேங்களா. ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு எல்லாமே எடிட் பண்ணிட்டு செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு மேலே பாருங்க ரெட் டாப்ல செட்டிங் பண்ண பட்டன் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ அந்த ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்ச மறக்காம லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சிங்க. அப்போ அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி சூப்பரான பெஸ்ட்டான ஒரு வீடியோ வீடியோ எடிட்டில் உங்களுக்கு நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா.